அமைச்சர் அவர்களே, சற்று நில்லுங்கள்.
ஏய், என்னடி?
வேணாம், சொல்றதை கேள.
அனைவரும் புறப்பட்டு விட்டார்கள். எதற்காக என்ன வழி மடக்குகிறாய்? என்ன காரணம்?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும். சூனாப்பானா சொல்லு பணியில மடமண்ணு.
ஆமா, தாய் மாமா ஊர் எனக்கு. ஏய், உனக்கு என்ன வேலைங்க?
ஆமா, இந்த மாபெரும் சபையை எதற்காக கலைக்க வேண்டும், என்ன காரணம்?
காரணம் இருக்கிறது. அனைவரும் பேசி முடித்து விட்டோம்.
உண்மை.
சபையை கலந்து விட்டது. இதை கேட்பது நீ யார்?
இந்நாட்டு இளவரசி, அது மட்டும் கிடையாது, இந்த கொலையை நீ தான் செய்திருக்க வேண்டும்.
நான் யார் தெரியுமா? இந்த கொலையை இந்த இந்த கொலையை நான் செய்தேனா?
இந்நாட்டு அமைச்சர் சிரிக்காதடா சீத பேதி வாயா.
இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி நீ தெரியும்?
எப்படி தெரியும் தெரியுமா? நீதிமன்றத்தில் ஒரு வார்த்தை கூறினீர்களே, அப்பொழுதே தெரிந்து கொண்டு இந்த கொலையை நீ தான் செய்திருக்க வேண்டும் என்று, மேலே பூமாதேவி என்று கீழே ஆகாய வாணி என்று இப்படி மாற்றி மாற்றி பேசினீர்களே, அப்பொழுதே தெரிந்து கொண்டு இந்த கொலையை நீ தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன என்ன வார்த்தை? ஐயோ டேய்
பாடுகோடு தான் ஓடிட்டு இருக்கிறான். வானாண்டா பனியில குடிக்காதடா குடிக்காதடா கோபாலன்னு நான் கேட்கறேன். இதே மாத்தாம்மா இதே மாத்தாம்மா போறவங்கலாம் இதே மாதிரி குடிச்சு போட்டு தாலி ஆகும்.
ஏய்
அங்கங்க ஒரு நாலு பேர் உட்காந்துக்கிறான். இளவரசி என்னதான் இருந்தாலும் இந்நாட்டு அமைச்சர் ஏதோ குடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கிறான்.
இருந்தாலும் யாரு
ஏய் யாரவன்?
அதை பத்தி ஏமாண்டா அவா
எவன்?
ஏய்,
இத பணம் காட்டு நரி.
உனது சலசலப்புக்கு அஞ்ச மாட்டேனா?
என்னை எதிர்த்தவர்கள்
டேய்,
இந்த நாட்டில் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது.
அட வாய முறா பாதாம் கொட்டை மூஞ்ச படுறா அவனுக்கு.
என்னடா சொல்ற பணம் கொட்ட?
வாய மூடு. அவன் மூஞ்ச பார்த்து ஏய் என்னடா?
ஏய், உங்களுடைய வாய முதல்ல என்னடி?
இந்நாட்டு அமைச்சர் அழகில்லையா, அறிவில்லையா?
ஏ ஏ
அறிவில்லையா? வீரம் இல்லையா?
அடாடா இல்லை,
விவேகம் இல்லையா? இல்ல, எதில தான் நான் குறையாக இருக்கிறேன்.
அவருக்கு ஆண்மைதான் குறையாக இருக்கிறது. அதனால்தான் ஆன்லைன் ஆன்லைன்ல ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிறார்.
ஆமா, உன்ன மாதிரி ஆள் நான். ஏய், இந்த கொலையை நான் செய்யவில்லை. நியாயவதி புறப்படு.
டேய், ஆமா, இவன் யாரு தெரியுமா?
எவன்?
இது இருக்கிற புறம்போக்கு பையன், இந்த வாங்கி சொன்ன பையன், இந்த பிச்சைக்கார பையன், இந்த லக்காடு பையன், இந்த தெரு பொறுக்கினவன்.
ஏய் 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 அடாடாடாடாடாடா.
இவன் யாரு? இவன் எப்பேற்பட்டவன் உனக்கு தெரியுமா?
தெரு பொறுக்கணுமா?
ஏய்
ஆமா.
யாரு சொன்னது? நாங்க பாட்டில் தான் பொறுக்க மாட்டோம், தெரு பொறுக்க மாட்டோம்.
ஏய்,
பாட்டில் இருக்க பத்து ரூபாய் பாட்டில்
என்னடி விட்டா பேசி கொண்டு போறீங்க?
இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
நான் ஏய், யாரை பார்த்து வேலைக்காரன் நான் சொல்கிறேன்?
நீதான்
இந்த நாட்டுக்கு கடுமையாக உழைத்து வருகிறேன்.
நீ.
ஜாக்கிரதை.
வாயமுடி.
நான் நினைத்தால் உன்னை இதே இடத்தில் என்ன செய்ய முடியும்?
என்னடா செய்வ?
என்னை கேட்பது யாருமே கிடையாது. ஜாக்கிரதை.
டேய், அது மட்டும் கிடையாது, நான் காலால் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்.
வேலைக்காரன் வேலைக்காரனாய் நல்லா உரைக்கிறான்.
காக்க காக்குறாரா அவன் கூட போய் சண்டை போடத்தானே இப்படியா பையன் என்ன கற்றுக்கிட்டு வர?
ஏய், அமைதியாரு. அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது. இல்லை என்றால் இங்கு நடக்குவதே வேறு.
என்ன பண்ணுவ?
ஜாக்கிரதை. புறப்படை உள்ள.
எச்சி போட தூர.
போடா தூர.
என்னை பற்றி உனக்கு தெரியாது. ஜாக்கிரதை.
டேய், இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்ன கூறப்போகிறார்?
தர்மத்தின் வாழ்வதன்னை சூதுகவும்.
சூது கவமா தர்மத்தின் வாழ்வுதானே சூது கவமா
சூதுகவம் என்று சொல்கிறார் ஒரு பொட்டை சிங்கனிடம்.
சூது சூது கவ்வும் கவ்வா கவா.
மீண்டும் தர்மமே வெல்லும், இன்று தப்பித்து விடலாம் என்றால் நாள் நிச்சயமாக என்னுடைய தண்டனை தகப்படுவாய்.
கையை மடங்கடி. நானா?
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை நான் வாங்கி தருவேன்.
ஏய் போடி, ஏய் போடி ஒழுங்கா. நீ சொல்ல பொட்டை சிங்கம் என்ன பார்த்து, இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறிடா? தர்மத்தில் வாழ்வதனை முதலாம் அவள உறவாடி கடுக்க வேண்டும்.
சோட்டக்காய் பாபா பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா.
வேட்டை காணலாம். மறுவிளக்கு எரியும் நம்ம தாலி.
ஐயா, ராமாயணத்திலே மகாபாரதத்தில் இனிமேலும் இந்த கதைக்கு.
ஏய் சகுனி சகுனி, நீ ஏதாதா புறப்படு. அவள் என்ன செய்ய போகிறார்?